ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் ஜிஎம்மாக இருந்து எனக்கு கீழே வந்து ஒரு ஆறு எழுபது ஐம்பது பேரில் நூறு நூற்றம்பது எம்ப்ளாயீஸ்க்கு நான் சம்பளம் கொடுத்துருக்கேன். சம்பளம்னா எங்கள் எம்டி மூலியமாக நான் ஒரு ஜிஎம்மாக நான் கொடுத்துருக்கேன். எனக்கு கீழே அவங்க வேலை செஞ்சுருக்காங்க, அவங்க வேலை வாங்கியிருக்கேன். பட் சினிமா அப்படின்னு வரும்போது நம்ம இங்கே வந்து அந்த செவன்ட்டியில் நம்ம ஒன்று, பட் அங்கே வந்து நான் தான் டாப்பில் இருப்பேன்.
ஆமா.
ஸோ அது பார்த்தா நம்மளுக்கு சினிமா கிடைக்காது, போயிடும். ஸோ அதுக்கு வந்து என் ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணாங்க, நீ பண்ணு, ரொம்ப ட்ரை பண்ணலாம், உனக்கு கடைசியில் ஒன்றுமே இல்லையா வரலையா, go back to the hotel, மறுபடியும் நீ போயிடலாம், ஒன்றும் த தப்பு இல்லை. என் சன்னை தான் சொன்னேன், நீ பண்ணுறது பண்ணுப்பா, நாங்கள் இருந்து உனக்கு சப்போர்ட் பண்ணுறோம். எல்லா கஷ்டத்தையும் பார்த்துட்டு யாருமே வெறுப்பு வெறுக்கலை, அவங்க எனக்கு ஊக்கம் கொடுத்துட்டே இருந்தாங்க. அந்த ஸ்பிரிட் தான் நம்மளை வந்து நடிக்கணும் நடிக்கணும் நல்லா பண்ணணும், ஒரு ஒரு திடீர்னு ஒரு பூம மாதிரி ஒரு நல்ல படம் நம்மளுக்கு கிடச்சிடணும், நல்ல சீரியல் நம்மளுக்கு கிடச்சிடணும் அப்படின்னு மாதிரி அங்கேருந்து அப்படி ஆரம்பிச்சு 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 இப்போ அந்த ஒவ்வொரு கான் கான் நான் நிறைய பேருக்கு இப்போ கான்ஃபிடன்ஸ் சொல்கிறேன். நிறைய பேருக்கு பயப்படாதீங்க, உங்கள் கையில் ஏதாவது வச்சுங்க, பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஒன்று சேஃப்டி கொண்டு வச்சுட்டு வெறுங்கையோடு நடிச்சிங்கன்னு நம்ம மாட்டிப்போம்.
ஆமா. ஏதாவது ஒரு சோர்ஸ்.
ஏன்னா நம்ம நடிக்கும் போதே வந்து கரண்ட் பில்லா, ஓஹோ இன்னும் ரெண்டு நாள் இருக்கா ஷூட்டிங், அப்போ கரண்ட் பில் கரெக்டாக இருக்கும், இன்னும் மூணு நாள் இருக்கா கார் டியூ கரெக்டாக இருக்கும். இப்படி நடிச்சோன்னா நம்மளால் நடிக்க முடியாது, அது நம்மளை ஆளையே உரிக்கணும். அது அந்த மாதிரி இருக்குது, நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது நான் ப்ரே பண்ணுறது என்னென்னா இதெல்லாம் ஸ்டாப் ஆகணும்.
ஸ்டில்.
ஸோ நான் சின்ன திரை யூனியனாக இருக்கட்டும், நடிகர் சங்கமாக இருக்கட்டும், நடிகர்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு, அதாவது இன்கம் அப்படின்றது ஏதாவது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும். அது நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பார்க்கலாம்.